வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து விட்டதா என்ற ஒரு விஷயம் பத்தி பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து இதுவரை காலமும் கொடுப்பனவு எடுக்காம இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கொடுப்பனவு கிடைக்கலாம் என்ற ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவங்க, அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலத்துல வந்து அவங்களுடைய முழு கொடுப்பனவும் வந்துட்டு ஒரு 5 நாட்களுக்குள்ள வந்திருந்தது. அது தொடர்பான காணொலியுமே வந்துட்டு இறுதியாக பதிவிட்டிருந்தேன் நான். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க, செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். காணொலிக்கு போறதுக்கு முன்னால இந்த காணொலி தொடர்பாக உங்களுக்கு மேலதிகமாக எதுவும் தெரிஞ்சுக்கணும் அல்லது காணொலியில சொல்லாத விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல இணைந்து கொண்டு உங்களால வந்துட்டு அதை தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதன் ஊடாக என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல இணைஞ்சு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்ல இணைந்து கொண்டதற்கு பிறகு வந்து நீங்க அழைப்பை ஏற்படுத்த வேணாம். உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னு சொன்னா வாய்ஸ் மெசேஜ்ல கேளுங்க. 24 மணி நேரத்துக்குள்ள அதுக்கான ரிப்ளையை வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுப்பேன். காணொலிக்குள்ள வந்துட்டு போகலாம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு அவங்களுடைய பெண்டிங் எல்லாமே வந்துட்டு கிடைச்சிருந்தது. இந்த மாதம் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்க வேண்டி இருக்குது என்ற ஒரு விஷயத்தையுமே வந்து கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன் நான். உங்களுக்கும் அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்து நீங்க எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக சமர்ப்பித்த பிறகு உங்களுக்கு வந்து பணம் கிடைத்திருக்குதான்றதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு எப்ப வைப்பிலிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் 8ஆம் தேதி எல்லாருக்குமே வந்து கொடுப்பனவு வந்து அஸ்வெசும கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் என்று சொல்லும் போது வியாழக்கிழமை, இன்று வந்து வெள்ளிக்கிழமை. அதனால வார இறுதி நாட்களுக்குள்ள இருக்கிறதால இனி வந்துட்டு உங்களுக்கு திங்கள், செவ்வாய் அந்த தினங்கள்லாம் வந்து உங்களுடைய பணம் வந்து வங்கி கணக்குகள்ல மாற்றப்பட்டு நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கு வந்திருக்கு பணம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணதுக்கு பிறகு எனக்கு வங்கியில வந்து எடுக்க இல்லாம இருக்கு பணம், வங்கி கணக்குக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எப்பயுமே இருக்கக்கூடிய நடைமுறை இதுதான். இறுதி நாட்கள், அதாவது வியாழன், வெள்ளி அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் சனி, ஞாயிறு வந்து விடுமுறை நாட்களாக இருக்கிறதால அதை தொடர்ந்து அடுத்த திங்கள், செவ்வாய் அந்த நாட்களுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய பணம் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இந்த மாதம், அதாவது 8ஆம் மாதம் 8ஆம் தேதி உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்குதா என்ற ஒரு விஷயத்தை வந்து எப்படி நீங்க பார்த்து கொள்ளலாம், எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடைமுறையை வந்து நாங்க பார்ப்போம். முதலாவது வந்துட்டு நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த லிங்கை வந்துட்டு நீங்க கிளிக் பண்ணி போனீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு சைட் ஓப்பன் ஆகும். இதுல வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வந்து நீங்க டைப் செய்து ஓகே பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து பார்த்து கொள்ள முடியும். நீங்க லாஸ்டா வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், 8ஆம் மாதம் 8ஆம் தேதி நேற்றைய தினம் உங்களுடைய கொடுப்பனவு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இது வந்திருக்குதா என்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கொடுப்பனவு வந்து வந்திருக்குது அப்படின்னு சொன்னா திங்கள், செவ்வாய் நாட்கள்ல வந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு வரும். உதாரணத்துக்கு வந்துட்டு நான் இப்போ ஒருத்தவங்களுடைய இந்த கொடுப்பனை வந்து பார்க்கிறேன். இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இந்த மாதம் 8ஆம் மாதம் 8ஆம் தேதி இவங்களுக்கு 7,500 ரூபாய் கிடைச்சிருக்குது. இவங்க எந்த தொகுதிக்குள்ள தெரிவாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், கேட்டகரியில வந்துட்டு சிவியர்லி புவர் அப்படின்னு சொல்லி இருக்கு. மிகவும் வறுமையான அந்த ஒரு தொகுதிக்குள்ள வந்து இவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கும். இவங்க 2 பேருக்குள்ள இருந்தா இவங்களுக்கு அது பாதியாக 7,500 ரூபாய் கொடுப்பனவாக கிடைக்கும். இது வந்து வழமையா இருக்கிற நடைமுறை தான். எந்த தொகுதிக்குள்ள வந்து நீங்க தெரிவாகி இருந்தாலும் 5,000 இருக்கட்டும், 3,500 இருக்கட்டும், நீங்க 2 பேருக்குள்ள இருந்தா உங்களுக்கு பாதி கொடுப்பனவு தான் கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இந்த காணொலி, அதாவது இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிறேன். ரெண்டாம் கட்டம் தொடர்பாக வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன மாதிரி அப்டேட் எதுவும் கிடைச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்த அப்டேட் தான் தற்போது வரைக்குமே கிடைத்திருக்குது. தொடர்ந்து மேலதிகமாக ஏதாவது இரண்டாம் கட்டம் தொடர்பாக ஏதாவது புதிய தகவல் கிடைக்கும் சந்தர்ப்பத்துல அது தொடர்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.